வணக்கம் நான் தூர் பேசுகிறேன் விருதுநகர் மாவட்டம் சிறுவில்லிபுத்தூரில் ஆண்டார் கோவிலில் வந்து வருஷ வருஷம் தேரோட்டம் நடக்கும் இந்த தேரோட்டத்தில் வந்து ஆண்டாண்டு காலமாக பசுமன் எங்களது தேசிய தலைவர் ஐயா முத்துராமலிங்கத்தோருடைய திருவுருவ சிலைக்கு இந்த ஊர்வலம் வரும் பொழுது இந்த கோயில் நிர்வாகம் சார்பாக மாலை இடுவாங்க இதுதான் நடந்துக்கிட்டே இருக்கு அந்த அது அந்த அந்த நடைமுறையை வந்து இந்த திருப்பி நாங்கள் செய்ய வேண்டோம் அப்படின்னு சொல்லி அந்த சிஓ லட்சுமணன் அவர்கள் வந்து சொன்னாராம் சொன்னதாக தகவல் வந்திருக்கு இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அரசாங்க ஊழியர்களுக்கு நான் சொல்லக்கூடிய உணவு ஒன்று தான் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஜாதி வெறியோ ஜாதி பற்றோ இருக்கக்கூடாது நீங்கள் வந்து அனைத்து மக்களுக்குமானவங்க அப்படிங்கிறத நினைங்க ஆரம்பத்தில் இருந்து நான் அதைத்தான் சொல்கிறேன் அரசு அதிகாரிகள் சாதி பார்த்தாங்கன்னா நாடு நாசமாக போயிடும் அதனால் இந்த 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 உத்தரவை அதாவது எப்படின்னா இவர் பிறப்பற்றது உண்மையாக இருந்தால் எப்படின்னா முதலமைச்சர் சிலைக்கு மாலை போடக்கூடாது அப்படி இவர் சொன்னது உண்மையாக இருந்தால் திரு லட்சுமண் மீது தமிழக அரசு உடனடியாக நட வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் வரட வரட என்ன நடமுறையோ அதை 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 இந்த வருடமும் நிறைவேற்ற வேண்டும் என்று எங்களது ஐயா பசுவன் முத்தலாளர் சிலைக்கு மாலை அணிவித்து விட்டுத்தான் அந்த ஊர்வலம் வந்து அந்த தேரோட்டம் தொடங்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் இதை வந்து எப்படின்னா தொடர்ந்து போராட்டக்களமாக வந்து அது எப்படின்னா போராட்டத்துக்கு வந்து வழி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி விருதுநகர் மாவட்ட கலெக்டருக்கும் இதை ஒரு பதிவினையாக ஒரு பதிவாக நாங்கள் பதிவு செய்கிறோம் தொடர்ந்து தமிழகத்தில் முக்கொளத்து முக்கொள்வதற்கான உரிமைகள் வந்து பறிக்கப்பட்டு வருகிறது திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்